வாழ்க வளமுடன். இந்த வீடியோ புருஷன்மார்களுக்காய், அதாவது கணவன்மார்களுக்காய் இந்த வீடியோ வருகிறது. இன்றைக்கி நிறையா குடும்பங்களில் பார்த்தோம்னா சண்டை, குழப்பம், பிரிவினை, அதாவது சமாதானம் இல்லாதது, இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன தெரியுமா? டிரான்ஸ்பரண்ட் இல்லாதது தான். டிரான்ஸ்பரண்ட்டுன்னு சொல்கிறது என்ன? வெளிப்படைத்தன்மை. கணவன் மனைவிக்கு எல்லா காரியத்திலையும் ஒளிவு மறைவு இல்லாதபடி புருஷன்மார்கள் நடந்து கொள்ளும்போது அந்த குடும்பத்தில் நிச்சயமாக சண்டை வராது. ஏன் நீங்கள் நிறையா புருஷன்மார்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க, நான் டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்கேன், நான் என் மனைவியை நல்லா தான் வச்சுக்கிறேன்னு சொல்கிறீங்க. சரி, உங்களுக்கான சில கேள்விகள். உங்களுடைய ஃபோன் நம்பர் லாக் உங்கள் மனைவிக்கு தெரியுமா? உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் உங்கள் மனைவிக்கு தெரியுமா? ரெண்டு பேரும் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் வச்சுட்டு நீங்கள் பணத்தை ரெண்டு பேரும் எடுத்துக்கிறது மாதிரி, அதை எடுத்து உங்களுக்கு தெரிஞ்சு எடுக்கிறது மாதிரி நீங்கள் வச்சுருக்கிறீங்களா? உங்களுடைய ஒருவேளை பெண் தோழிகள் இருந்தால் அது உங்கள் மனைவிக்கு தெரியுமா? நீங்கள் அதை பெண் தோழின்னு தான் சொல்லுவீங்க. அவங்க கண்டுபிடிச்ச பிறகு யார் இந்த பொண்ணு யாருன்னு கேட்டால் உடனே என்ன சொல்லுவீங்கன்னா, என் ஃப்ரெண்டு, கேர்ள் ஃப்ரெண்டு. அப்போது ஒருவேளை உண்மையிலேயே நீங்கள் கேர்ள் ஃப்ரெண்டாக இருந்திருந்தீங்கன்னா அந்த கேர்ள் ஃப்ரெண்டு யார் யாரெல்லாம் சொல்லி உங்கள் மனைவிக்கு தெரியுமா? உங்கள் தாய் தகப்பனுக்கு நீங்கள் எவ்வளவு பணம் கொடுக்குறீங்க, எவ்வளவு ஹெல்ப் பண்ணுறீங்க, நீங்கள் பண்ணுங்க. உங்கள் ஆஃபீஸில் இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யுங்க, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, அதாவது உங்கள் உறவினர்களுக்கு எல்லாருக்கும் நீங்கள் உதவி செய்யுங்க. ஆனால் அந்த உதவி உங்கள் மனைவிக்கு தெரியாத படிக்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட் இல்லைன்னு தான் அர்த்தம். ஏன்னா வெளிப்படையானது, அவங்க அதை பிடிக்கலன்னு சரி சொல்லட்டுமே, ஆனாலும் அவர்களை நீங்கள் சமாதானப்ப, இது உண்மைதான், நீங்கள் செய்ய வேண்டியது தான். தப்பு இருந்தால் அவங்க மேலே தான் தப்பு. நீங்கள் உங்களுக்கே அந்த தைரியம் இல்லை, ஏன் செல்லை மூடி வைக்கிறீங்க சொல்லுங்கள்? சில ரகசியங்கள் அங்கே பாதுகாக்கப்படுது. அநேக இன்றைக்கு குடும்பம் பிரிவினதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஆண்கள் பிற பெண்களிடம் வைத்திருக்கிற ரகசிய தொடர்பு. நான் ரகசிய தொடர்பு பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த காலத்தில் அது அதிகமாக அதிகமாக, ஏன்னா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், இந்த டிக்டாக் இந்த மாதிரிலாம் வந்த உடனே பாவம் பெருகுது. பெருகுதுன்னு சொல்ல மாட்டேன், பெருக வழி உண்டாகுது. இச்சையானது கற்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கிறது, பாவமானது மரணத்தைக்கு கொண்டு வருகிறது. இதை கேட்கும்போது இவ பைத்தியம் மாதிரி பேசுகிறான்னு சொல்லலாம். ஆம் ஆம், இது பைத்தியம் கிடையாது. இதை புரிந்து கொண்டால் வாழ்க்கையின் தத்துவம் இது. இதை நீங்கள் புரிந்து கொள்ளணும்.
கண்ணுனால பார்த்து ஆசை வர்றதுனால தான் தப்பு பண்ணுறோம். அந்த தப்பை உங்கள் மனைவிட்ட நீங்கள் தப்பே பண்ணியிருந்தாலும் மறைக்காதபடி நீங்கள் அதை வெளிப்படையாக சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கிங்களேன், ஒரு நாள் அவங்க உங்களை மன்னிச்சு தான் ஆவாங்க. ஒளிச்சு ஒளிச்சு நீங்கள் வச்சுட்டு அதை ஒரு நாள் அவங்க ஓப்பன் பண்ணி இமெயிலையாவது இல்லை நீங்கள் எப்படியோ நீங்கள் மறைச்சி வச்சுருப்பீங்க, இமெயிலில் மறைச்சி வச்சுருப்பீங்க, இல்லைன்னா வேற ஒரு ஆல்பத்தில் போட்டு யாருமே அன்லாக் பண்ண முடியாத அளவுக்கு கூட நீங்கள் ரகசியமாக வச்சுருப்பீங்க. ஆனால் ஒரு நாள் கட்டாயம் தெரியும், எப்படியாகலும் தெரியும். அன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் பூகம்பம் வெடிக்கும், குடும்பம் பிரியும். வேண்டாம், டிரான்ஸ்பரண்டான வாழ்க்கை. அதாவது திருமணம் என்பது என்னன்னா, இரண்டு உடல்கள் ஒரே உயிராக வாழ்வது தான் டிரான்ஸ்பரண்ட். அப்படித்தான், அதுக்கு தான் திருமணம் முடிக்கிறோம். திருமணம் முடித்த முதல் இரவுல டிரான்ஸ்பரண்டே இல்லாமல் நீங்கள் இருந்திருப்பீங்களா? திருமணம் என்பதே ஒளிவு மறைவில்லாத ஒரு வாழ்க்கை தான். அதுக்கு தான் அந்த முதல் நாள் நம்ம இரவுன்னு வைக்கிறாங்க. கணவனுக்கும் மனைவிக்கும் எப்படி ஒளிவு மறைவு இல்லாத படிக்கு நீங்கள் அன்றைக்கு நீங்கள் வாழ்கிறீர்களோ, அது எல்லா விஷயங்களையும் உங்கள் மரணம் முடியும் வரையிலும் கணவன் மனைவிக்கு இடம் எதையும் மறைக்காதபடி ஒழிக்காதபடி அவன் வாழ வேண்டும். அவன்தான் உத்தமன். உத்தமன் இல்லாட்டாலும் அதுதாங்க புருஷன். நீங்க தாலி கட்டி ஒரு மனைவி எங்கேயோ இருக்கிறவளை நீங்க கொண்டு வந்துட்டீங்கல்ல, அப்ப அந்த மனைவிக்கு தெரியாத ரகசியங்கள் உங்களுக்கு ஏன், எதுக்காக? ஏன் ரகசியம்னா, எது ரகசியமா இருக்கும்னா பாவம் தான் ரகசியமா இருக்கும். இது வெளியே தெரியக்கூடாது, இது வெளியே தெரியக்கூடாது. தெரிஞ்சா என்ன ஆகும்? ஆயிட்டு போட்டு ஒரு நாள் தெரியத்தான் செய்யும். என்னைக்குமே மூடி மூடி வைக்க முடியாது. அப்படி மூடி வைக்கிறது எதற்கு சமம்னா, அக்கினியை உங்க துணியில போட்டு நீங்க மூடுவீங்களா? அது கட்டாயம் புகையா வரும், அப்புறம் தீயா எரியும். அது போல்தான் இந்த வீடியோ பார்த்து கொண்டே இருக்கிற புருஷன்மார்களே, கணவன்மார்களே, நீங்கள் உங்கள் மனைவிக்கு தெரியாமல் எந்தெந்த காரியங்கள்லாம் நீங்கள் வந்து வச்சிருந்தீங்களோ உள்ளத்தில், அதாவது உங்களோட வாழ்க்கையில் ரகசிய பாவங்களாக இருந்ததோ, எந்தெந்த காரியங்களை நீங்கள் செஞ்ச நல்லதாக கூட இருக்கலாம், அதை நீங்கள் மறைத்து வைத்தீர்களோ, இன்றைக்கு ஒரு டிரான்ஸ்பரண்டான ஒரு வாழ்க்கை வாழும்படியாய், வெளிப்படைத்தன்மையாக இருக்கும்படியாய் வாழ்கிறதுக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. குடும்பத்தில் சமாதானம், சந்தோஷம் எல்லாமே அளவில்லாமல் இருக்கும். உங்களை நம்பி வந்த மனைவியை நீங்கள் ஏமாத்துனீங்கன்னா நிச்சயமாக நான் சொல்கிறேன், உங்களுடைய காலத்துக்கு அப்புறம் அந்த மரணம், ஏன்னா எல்லாத்துக்கும் உண்டு, சொர்க்கம் நரகம் உண்டு. மனைவியை ஏமாத்துறவங்க நரகத்துக்கு தான் போவாங்க. ஏன்னா திருமண பந்தம்ன்றது கடவுள் உண்டாக்குனது, உங்கள் அம்மா அப்பா இல்லை.
தேவன் கடவுளே உருவாக்குனது தான். மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்லன்னு சொல்லி ஏற்ற துணையை நான் அவனுக்கு உண்டாக்குவேன்னு சொல்லி ஒரு புருஷனுக்கு ஒரு கணவனுக்கு ஒரு மனைவியை, ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணை ஆண்டவர் உருவாக்கி கொடுத்தார். அந்த ஒருத்தியோட பரிசுத்தமா, வெளிப்படையா, சமாதான சந்தோஷமா அவளை கனப்படுத்தி, சில காரியங்கள் அவங்க வந்து நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் இருந்தாலும் நீங்கள் வந்து சில மனைவிமார்களை பற்றி நான் இந்த விஷயத்தில் எக்ஸப்ஷனல், அதாவது எக்ஸப்ஷனல்னால் நீங்கள் வெளிப்படைத்தன்மையாக இருக்காதீங்கன்னு நான் சொல்லலை. சிலர் வந்து புருஷன்மார்கள் ரொம்ப அப்ராணியாக இருந்தாங்கன்னா மனைவிமார்கள் இந்த இதே போல் இருக்கிறதுக்கு சான்ஸ் உண்டு. நான் அப்படிப்பட்டவங்களை பற்றி நான் பேசலை. நான் இப்போ பேசுகிறதெல்லாம் வெறும் புருஷன்மார்களை பற்றி தான் பேசுகிறேன். தயவு பண்ணி, நீங்கள் தானே தாலி கட்டினீங்க, உங்கள் மனைவியிடம் வெளிப்படைத்தன்மையோடு கூட அன்பாக அவர்களோடு குடும்பம் நடத்துங்க. அவங்களுக்கு மறைவாக எந்த காரியத்தையும், அது நல்லதோ கெட்டதோ, செய்யாதீங்க. விசேஷமாக உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறது, உங்கள் மனைவி ஒருத்தையை தவிர திருமணம் முடித்த பிறகு, அதுக்கு முன்னாடியை பற்றின கதை நான் பேசவே இல்லை. திருமணம் என்று முடித்து ஒருத்தியை உங்கள் வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொண்ட பிறகு உங்கள் மனைவிக்கு தெரியாதபடிக்கு வேறு எந்த பெண்ணுடனும் தொடர்பில் இருக்காதீங்க. அது ஃப்ரெண்டுன்னு கூட வேண்டாம். அப்படி ஒருவேளை நீங்கள் ஃப்ரெண்டாக இருந்தீங்கன்னா, உண்மையான ஃப்ரெண்டாக இருந்தீங்கன்னா, பரிசுத்தமான ஒரு உறவு இருந்ததுன்னா அது உங்கள் மனைவிக்கு வெளிப்படையாக தெரியப்படுத்துங்க. மறைச்சி நான் வந்து ஒன்றுமே நான் தப்பு பண்ணலை, சும்மா ஃப்ரெண்ட்ஸாக பழகணும், நீ இப்படி பொய் சொல்லிட்ட அப்படின்னு தூக்கி அவ மேலே பழிய போடாதீங்க. அவங்க அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் ஒத்துக்கிடுவீங்களா? புருஷன்மார்களுக்கு நான் கேட்டுக்கொள்றதெல்லாம், உங்கள் மனைவிடம் வெளிப்படையாக இருங்கள். உங்கள் மனைவிக்கு எதையும், உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த எதையும் ஒழிக்காதீங்க. ஓப்பனாக இருங்க. மனைவி மேலே 100க்கு 100 அன்பு செலுத்துங்க.